அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். நம்ம சேனலை வந்து எல்லாருமே தொடர்ந்து பார்த்து நல்லபடியாக ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எப்படி பயன் அடைகிறீங்களோ நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்டில் சொல்கிறீங்க, உங்கள் சேனல் பார்த்து நான் நல்லா அழகாக வந்து இப்போ குர்ஆன் ஓத ஆரம்பிச்சிருக்கேன், கற்றுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வயது வந்து 60 ஆகுது, நான் வந்து உங்கள் சேனலை பார்த்து குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கேன். அப்புறமா என் பசங்க வந்து சின்ன சின்ன பசங்க, அவங்க வந்து உங்கள் சேனலை பார்த்து குர்ஆன் கற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. எனக்கு ரொம்ப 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 ஹாப்பி, சந்தோஷம் எனக்கு அல்ஹம்துலில்லான்ட்டு. இதே போல் நீங்கள் எப்படி பயனடைகிறீங்களோ அதே போல் இன்ஷா அல்லாஹ் இன்னும் நிறைய பேர் பயனடையணும். அதுக்கு நீங்கள் வந்து என்ன செய்யலான்னா, ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு தான். என்னதுன்னா, அங்கே பாருங்கள், ஒரு லைக் மாதிரி இப்படி இருக்கும்ல, இந்த மாதிரி பட்டன் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் வந்து ஒரு தடவை டச் பண்ணி விட்டுட்டீங்கன்னா, இது வந்து ரெக்வஸ்ட்டு தான், சரிங்களா? ஏன்னா வந்து நம்மளுடைய வீடியோஸ்க்கு எந்த அளவுக்கு லைக்ஸ் அதிகமாக வருதோ அதுக்கு தகுந்தாப்புல என்ன ஆகும்னா, நம்ம சேனலை வந்து நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் நிறைய பேருக்கு வந்து போய் காமிக்கும், சரிங்களா? நிறைய பேர் என்ன செய்வாங்க, அந்த வீடியோ பார்த்துட்டு பயனடைவாங்க இன்ஷா அல்லாஹ். அந்த மாதிரி பயனடையும் போது உங்களுக்கும் அந்த நன்மை வந்து இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் போகிற லைக்னால தான் என்ன ஆகும், நிறைய பேருக்கு அந்த வீடியோ வந்து சஜெக்ஷனில் போகும். அப்படி போகும்போது அவங்களும் என்ன செய்வாங்க, பயனடைவாங்க, சரிங்களா? அதுக்கு நீங்கள் ஒரு சின்ன ஒரு காரணமாக இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும், அவங்க அந்த ஒரு கற்றுக்கும் போது உங்களுக்கும் அதனுடைய நன்மை வந்து இன்ஷா அல்லாஹ் வரும், சரிங்களா? கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். முடிஞ்சால் ஒரு சின்ன லைக். ஏன்னா நம்ம சேனலில் வந்து ஒரு 1000 பேர்கிட்ட வீடியோ பார்க்குறாங்க, ஒரு 100 லைக்ஸ் கிட்ட வரமாட்டேங்குது, சரிங்களா? அந்த மாதிரி லைக் நிறைய வரும்போது நிறைய பேருக்கு வந்து நம்ம சேனல் ரெக்கமெண்டேஷனில் போகும். அப்படி போகும்போது அவங்களும் பார்த்து பயனடைவாங்க. அதனுடைய நன்மை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க. அல்லாஹுடைய கிருபை கொண்டு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இது வரைக்கும் உள்ள பாடங்கள் எல்லாத்தையும் முடிச்சிட்டோம், சரிங்களா? இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம், சத்து பாடத்தில் அடி எடுத்து வச்சுருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சத்து பாடங்கள் பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போது இங்கே பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கும். இதுக்கு பேர் தான் சத்து. இது வந்து டபிள்யூ மாதிரி இருக்கும், சரிங்களா? இங்கிலீஷில் டபிள்யூ போடுவோம்ல, அந்த மாதிரி இருக்கும், சரிங்களா? இதை வந்து என்ன சொல்லுவாங்க, சத்து அப்படின்னு சொல்லுவாங்க. சத்துனா எப்படி அதை உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்தடுத்து உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போதைக்கு இது வந்து சத்து அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்களா, எல்லா ஹரக்கத்துகளையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது சத்து, இது என்ன ஹரக்கத்து நீங்களே சொல்லுங்கள், இதுதான் உங்களுக்கு தெரியும் இல்லையா, சொல்லுங்கள் பார்ப்போம்.
வெரி குட், மாஷா அல்லா. ஜபர். இது இப்போ சொல்லி கொடுத்தோம்ல, சொல்லுங்க. வெரி குட், மாஷா அல்லா. இது சத்து, இது ஜேரு, இது பேஸ்ட், இது ஷத்து, இது சுகன், இது தோ ஜபர், இது சத்து, இது தோ ஜேரு, இது ஷத்து, இது தோ பேசு, இது கடா ஜபரு, சத்து, கடா ஜேரு, கடா பேசு, உல்டா பேசுன்னு சொல்லுவாங்க, உல்டா பேசு, சின்ன மத்து, பெரிய மத்து. மாஷா அல்லா, அழகா சொல்லிட்டீங்களே. வெரி குட், வெரி குட், மாஷா அல்லா, சூப்பர். நீங்களாம் வந்து ஒரு தடவை சொல்லி கொடுத்தோம்னா அதை டக்குன்னு பிடிச்சிக்கிறீங்க என்ன. வெரி குட், வெரி குட், மாஷா அல்லா, சூப்பர் சூப்பர், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? இதில் நம்ம பார்த்துருக்கிறதுல ஒரே ஒரு ஹரக்கத் மட்டும்தான் புதுசாக பார்க்குறோம். அது என்னது? இந்த சத்து. இது மட்டும் தான் நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? புதுசாக பார்த்துருக்கோம், அப்படி தானே? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? இந்த சத்து பெற்று, அதாவது சத்து வச்சு எழுத்துக்களை எப்படி உச்சரிக்கிறது அப்படின்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு சின்னதாக ஒரு விளக்கம். ஏன்னா வந்து சத்து பாடன்னு சொல்லும் போது கஷ்டமெல்லாம் இருக்காதுங்க. இருந்தாலும் என்னென்னா லைட்டாக கொஞ்சோண்டு கஷ்டமாக இருக்கும். புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஈஸியாக இருக்கும், புரிஞ்சுக்கலை அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அவ்வளோதானே தவிர மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. பயப்படலாம் வேண்டாம், ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். கொஞ்சம் வந்து புரிஞ்சுக்கிட்டு ஓதுத்தீங்கனாக்கா ரொம்ப ரொம்ப ஈஸி. பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நல்லா பார்த்துக்கோங்க, உங்களுக்கு நல்லா அழகாக காமிக்கிறேன்னா இதுதான் நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? சத்து. சரியா? இந்த சத்தை என்ன செய்யணும்? இந்த மாதிரி பிரிக்கலாம். சத்துனா என்ன அர்த்தம்? ஒரு சுக்குனும் ப்ளஸ் ஒரு ஹரக்கத்து. அது ஜபரா இருக்கலாம், ஜேரா இருக்கலாம், இல்லை பேஸா இருக்கலாம். இப்போதைக்கு இந்த ஹரக்கத்து மட்டும் வச்சு நம்ம பார்த்துக்கலாம். இதில் வந்து கடா ஜபர் வரும், கடா ஜேரு வரும், கடா பேசு வரும், சரி உல்டா பேசு, சரிங்களா? தோ ஜபரு, தோ ஜேரு, தோ பேசுன்னு எல்லா ஹரக்கத்துகளுமே என்ன ஆகும்? இந்த சத்தோட சேர்ந்து வரும், சரிங்களா? நம்ம எனக்கு என்ன செய்ய போகிறோம்? சத்து வச்சு ஜபரு ஜேரு பேசு இது மட்டும் வச்சு பார்க்கலாம், ஓகேங்களா? இந்த மாதிரி ஏதாவது ஒரு எழுத்து அல்லிஃப்லேருந்து ஆரம்பித்து யா வரைக்கும் எந்த எழுத்து வேணாலும் எடுத்துக்கோங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு சத்து போட்டுட்டீங்க அப்படின்னாலே என்னாகும்? அந்த எழுத்தை இங்கே போட்டு ஒரு சுக்குன்னு வச்சிடணும், சரிங்களா? என்ன செய்யணும்? ஒரு இந்த மாதிரி அதே எழுத்தை இங்கே போட்டு ஒரு சுக்குன்னு வச்சிடணும், ஓகேங்களா? அடுத்ததான் அந்த சத்துக்கு என்ன ஹரக்கத்து இருக்குது, இந்த எழுத்துக்கு என்ன ஹரக்கத்து இருக்கோ அந்த ஹரக்கத்தை என்ன செய்யணும்? பக்கத்தில் இன்னொரு அதே பாபா எழுதி அதுக்கு என்ன ஹரக்கத்து இருக்கோ அந்த ஹரக்கத்துக்கு அங்கே போட்டுரும், சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு பா இருக்குது, சத்து இருக்குது, சத்துக்கு மேலே ஜபர் இருக்குது, அப்படி தானே? பா இருக்குது, சத்து இருக்குது, சத்துக்கு மேலே ஜபர் இருக்குது. அப்போது இந்த சத்துடைய அர்த்தம் என்ன சொன்னேன்? ஒரு சுக்குனும் ஒரு ஹரக்கத்தும். எந்த ஹரக்கத்தாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
சேர்ந்தது தான் நமக்கு இந்த சத்து. அப்போது இந்த சத்துக்கு என்ன பண்ணியிருக்கோம்? முதல்ல ஒரு சுக்குன்னு போட்டுட்டோம். இங்கே என்ன ஹரக்கத்து இருக்கோ அதே ஹரக்கத்தை பக்கத்தில் எழுத போகிறோம். இப்போ இதுக்கு ஜபர் இருக்குது, அதே ஜபரை இங்கே எழுதியிருக்கோம். சரிங்களா? புரியுதா நான் சொல்கிறது? இது வந்து ஜஸ்ட் ஒரு சின்னதாக ஒரு கிராமர் மாதிரி தான். ரொம்ப ஈஸியான கிராமர் தானே இது, ரொம்ப கஷ்டமான கிராமர்லாம் கிடையாது. நமக்கு தமிழ் ஈஸியாக தானே இருக்கும். அதே மாதிரி தமிழ் தானே சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதனால உங்களுக்கு கண்டிப்பாக ஈஸியாக தான் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இதை இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா இந்த மாதிரி சத்து பெற்ற எழுத்துக்களை அழுத்தி உச்சரிக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன செய்வாங்க? சிலர் அழுத்தி உச்சரிப்பாங்க, சிலர் அழுத்தி உச்சரிக்க மாட்டாங்க. அதுதான் விஷயம். இப்போது இங்கே பாருங்கள், ரொம்ப குழப்பறேன்னா, சத்து பெற்ற எழுத்துக்கு ஒரு சுக்குனும் ஒரு ஹரக்கத்தும் சேர்ந்தது தான் சத்து. இப்போது இந்த இடத்துல சத்து இருக்குது, அதுக்கு நம்ம ஒரு சுக்குன்னு வச்சுட்டோம். இங்கே என்ன ஹரக்கத்து இருக்கோ அந்த ஹரக்கத்தை போட்டுட்டோம். இதை நம்ம எப்படி உச்சரிப்போம்? இப்பு ப்ளஸ் ப. அதை எப்படி நம்ம உச்சரிப்போம்? இப்ப அப்படின்னு சொல்லுவோமா? இப்ப அப்படிங்கிறதும் ப இப்படி போகிறதும் ஒன்று தான். இது ரெண்டை நீங்கள் சேர்த்து உச்சரிக்கிறதும் இல்லை இதை மட்டும் உச்சரிக்கிறதும் ரெண்டுமே ஒன்று தான். சரிங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்கள், சத்துக்கு ஒரு சுக்குன்னு போட்டோம். அந்த பாவா ரெண்டாக பிரித்தாச்சு, சத்துக்கு ஒரு சுக்குன்னு போட்டாச்சு. இங்கே என்ன ஹரக்கத்து இருக்குது? ஜேர் இருக்குது. அப்போ ஜேரை போட்டாச்சு. அப்போ நம்ம இதை எப்படி சொல்லணும்? இப் பி இப்பி. இதை என்ன செய்யணும்? இப்பி அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே பாருங்கள், சத்து இருக்குது, சத்துக்கு ஒரு சுக்குன்னு போட்டாச்சு. மேலே பேசு இருக்குது, ஒரு பேசு போட்டாச்சு. பாக்கு ரெண்டு பாவை போட்டாச்சா? இதை எப்படி சொல்லுவோம்? இப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி எழுதிட்டே போனோம்னா அப்போ என்ன ஆகும்? நமக்கு குர்ஆன் வந்து இவ்வளோகான இருக்கா, அந்த இது பத்தாது, நிறைய தேவைப்படும். அதனால் என்ன செஞ்சுருக்காங்க, நமக்கு சுருக்கமாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சத்து போட்டு பக்கத்தில் ஒரு பாவை கட் பண்ணி விட்டுட்டாங்க. சரிங்களா? இப்போ இதை நம்ம எப்படி சொல்லுவோம்? அப்பு அப்படிமாமா. இது என்ன சொல்லணும்? அப்ப. ஏன்னா இந்த பா இருக்கா, இந்த பாவை ரெண்டாக எழுதிக்கிறணும். ரெண்டாக எழுதிக்கிட்டு ரெண்டு பாவா எழுதிக்கிட்டு மொதல் பாக்கு சுக்குன்னு வச்சிடணும், ரெண்டாவது பாக்கு ஜபர் வச்சிடணும். ஏன்னா இங்கே ஜபர் தானே இருக்குது, அதனால ஜபர் வச்சிடணும். அ இப்பு அப்பு ப அப்ப அப்படின்னு சொல்லணும்.
இங்கே பாருங்கள், இங்கே என்ன எழுதியிருக்கேன்? அ இப் ப அப்ப. இது பாருங்கள், இதுதான் உங்களுக்கு தெரியுமே, நீங்கள் தான் ஆல்ரெடி படிச்சிருக்கீங்க இல்லையா? இதை நம்ம எப்படி உச்சரிப்போம்? அ இப்பு அப்பு ப அப்ப அப்படின்னு சொல்லுவோமா? அதுதான் நமக்கு என்ன செஞ்சுருக்காங்க, இந்த மாதிரி உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது எப்படி நம்ம உச்சரிப்போமோ அதே போல் இதை நம்ம என்ன செய்யணும்? உச்சரிக்கணும். இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போது இது நம்ம என்ன சொல்லுவோம்? அப்பு. இதை அப்ப. ஜப்பு ஜப்ப. ஃபஸ்ட் எழுத்துக்கு சுக்குன் வைக்கணும், ரெண்டாவது எழுத்துக்கு ஹரக்கத் வைக்கணும். அப்போது ஜப்ப தப்ப. இது நீங்களே சொல்லுங்கள்.
வெரி குட், மாஷா அல்லா. சப்ப, ஷப்ப, இப்பு. அடுத்தது ஜேர் வச்சுருக்காங்க, ஓகேவா? இப்பு, இப்பி, ஜிப்பு, ஜிப்பி, திப்பி, சிப்பி, ஷிப்பி. அடுத்தது பேச வச்சுருக்காங்க. உப்பு, உப்பு, ஜுப்பு, ஜுப்பு, துப்பு, சுப்பு, ஷுப்பு. சரிங்களா? அடுத்தது கலந்து வச்சுருக்காங்க. சரிங்களா? அப்ப, இப்பி, உப்பு, ஜுப்பு, ஜப்ப, ஜிப்பி, சிப்பி, சுப்பு, சப்ப, தப்ப, துப்ப, திப்பி, ஷிப்பி, ஷப்ப, அப்பு, ஜப்பு, தப்பு, சப்பு, சப்பி, ஜப்பி, தப்பி, இப்ப, ஜிப்ப, திப்ப, திப்பு, ஜிப்பு, சிப்பு, சுப்பி. ஓகேங்களா? இந்த மாதிரி என்ன செய்யணும்? இந்த மாதிரி சத்து பெற்ற எழுத்துக்களை கொஞ்சம் அழுத்தி ஈஸியாக உச்சரிக்கணும். சரிங்களா? அதே மாதிரி மீமுக்கு சத்து பெற்றிருந்தாலும் நூனுக்கு சத்து பெற்றிருந்தாலும் ஒரு அலிஃபுக்கு நல்லா அழுத்தி சொல்லணும். நான் அது எப்படின்னு நான் உங்களுக்கு அடுத்ததாக சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். இப்போதைக்கு இதுலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் நல்லா படிச்சுக்கோங்க. நான் நாளைக்கு உங்கள்ட்ட லெசன் கேட்பேன். அப்போ நீங்கள் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் சொல்லணும் எல்லா லெசனையும்.